மனைவி ஆகட்டும் குழந்தைகள் ஆகட்டும் இனிமேல் மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அவங்க பேச்சை கேட்கக்கூடிய காலமாக வருகின்றது தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கும்போதே நீங்களே சொல்லுவீங்க ஆமாம் சுவாமி அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்வேன் உடல் உபாதைகள் வெற்றி உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கடகத்தில் நேரடியாக பார்வை பொழுதெல்லாம் சுக்கர பகவானோடு போதெல்லாம் நல்ல சுக நிகழ்ச்சிகள் வீட்டில் நடந்திருக்கும் எதை வச்சு தான் நாங்கள் பிழைக்கிறதுனே தெரியல அப்படின்ற ஒரு கொள்கைக்கு வரும் பிரச்சனையிலிருந்து வரப்போகிறோங்க வெளியே வரப்போகிறோம் இதுவரை இல்லாதிருந்து வந்த தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம் சுய தொழில் சுய தொழில் செஞ்சிட்ருக்கவங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரும் சாமி கண்டிப்பாக சொல்கிறேன் வெளியூர் தொடர்பு வெளிநாடு தொடர்புலாம் நம்மளுக்கு கிடைக்க தான் போகுது கம்யூனிகேஷன் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரதான் போகுது சாமி ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜூதரன் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்ச் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே எப்படி தான் மனுஷன் வாழறது ஒவ்வொரு நாளும் போராட்டத்தை மட்டும்தான் சுவாமி சந்தித்துட்டு இந்த மாதம் மாதம் சொல்கிறீங்க எல்லா பலாபலங்களும் தான் இருக்குதுன்னு என்ன பண்ணுறது நாமும் ஏழரை கலந்து சொல்லக்கூடிய தன்மை சனியை கடந்து கொண்டு தான் வந்துட்டோம் இப்போ நான் சொல்லணும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் அதாவது சனி பகவான் அமர்ந்திருந்து செவ்வாய் பகவான் நம்ம ராசியிலே உச்சம் பெற்று திருப்பியும் தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த மகர ராசிக்கார்களெல்லாம் இப்போ தன்னம்பிக்கை ஏற்பட்டிருக்கும் எப்படி திடீர்னு இந்த தன்னரவு ஏற்பட்டுச்சு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாமளே யோசனை பண்ணி பார்ப்போம் இந்த வேலையெல்லாம் நாம் எப்படி எடுத்து முடித்தோம் உடல் உபாதைகள் இருந்து வந்தெல்லாம் எப்படி தீர்ந்தது என்றதோடு தெரியாமல் முடிச்சுட்டு ரொம்ப நாளாக நம்மளுக்கு சளி தொல்லையோ ஆஸ்மா பிரச்சனை இந்த பிரச்சனைலாம் ஏற்பட்டிருக்கும் பாருங்கள் கடுமையான தாக்கத்தை கடுமையான நோயால் ஏற்பட்டிருந்தோம் அந்த பிரச்சனையெல்லாம் வெளியே வரப்போகிறோம் சுவாமி ஒரே வார்த்தை சொல்லப்பணும் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் அந்த பகவான் அன்பு சூரிய பகவான் இரண்டாம் ஏற்கனவே இப்போ சனி சூ சனி செவ்வ சூரிய பகவானுடைய சேர்க்கை பெறும் பொழுதுலாம் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன சஞ்சலங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும் கருத்து வேறுபாடுலாம் நிலைவர் கையா கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் கடன் பிரச்சனைக்காரன் கடகாரெலாம் நம்மளை தொந்தரவு பண்ணியிருப்பாருங்க கடன் கொடுத்த இடத்துலையும் நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க அந்த தொந்தரவு விலகக்கூடிய காலமாக வருகின்றது தையா இனி சனி செவ்வாய் சேர்க்கை பெறுகின்றதையா ஒரு பதினான்கு தேதிக்கு அப்புறம் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்க்கை பெறுகின்றனர் அதுவும் இல்லாமல் எட்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கர பகவானும் அவருடன் சேர்க்கிறார் இதுவரை தனவரவு இல்லாமல் இருந்து வந்த வந்த மகர ராசிக்காரர்கள் அனைவருக்கும் தனவரவு ஏற்படக்கூடிய காலம் போகின்றது ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இதாங்க சொல்லணும் இதுதான் சொல்லணும் ஒரே வார்த்தை உண்மையான ஒரு வார்த்தை கம்யூனிகேஷன் இல்லாதவருக்கும் இது ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா புதன் பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நீச்சகதி பெறுகிறார் அந்த இடத்துல ஏற்கனவே ராகு பகவான் இருக்காருங்க மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவலையில் இறைவன் நாமத்தை என் நேரமும் சொல்லிக்கொண்டு இருங்கள் இந்த ஏழரைச்சனி காலத்தை நீங்கள் முழுமையாக கடந்து விடலாம் இந்த மாதம் முழுவதும் நல்ல ஒரு நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் வந்து கொண்டே இருக்கிறாங்க சுவாமி மனைவி ஆகட்டும் குழந்தைகள் ஆகட்டும் இனிமேல் மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அவங்க பேச்சை கேட்கக்கூடிய காலமாக வருகின்றது தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கும்போதே நீங்களே சொல்லுவீங்க ஆமாம் சுவாமி அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு நான் ஏற்றுக்கொள்வேன் உடல் உபாதைகள் வெற்றி உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கடகத்தில் நேரடியாக பார்வை பதிக்கும்பொழுதெல்லாம் சுக்கர பகவானோடு சேர்ந்திருக்கும் போதெல்லாம் நல்ல சுக நிகழ்ச்சிகள் வீட்டில் நடந்திருக்கும் நாம் சொல்வதை எல் மக்களும் ஏற்றுக்கொண்டனர் அப்படின்றதுக்கும் இதுவே உறுதிப்படுத்தலாம் உற்றார உறவினர்களோட நம்ம பேச்ச கேட்டிருக்காங்கன்றதுக்கு இதுவே முதல் உதாரணம் நல்ல நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் நடக்கப் போகிறதுக்கு இதுவே உதாரணமும் எடுத்துக்கலாம் நம்ம சொல்கிறோம் அதை செய்கிறாங்கன்னா அப்போ நம் சொல்லுக்கு ஒரு மதிப்பு அல்லவா அந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சேர்க்கை பெறும்போது சின்ன சின்ன கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் உருவாகும் ஆனால் அதெல்லாம் ஒன்றும் அந்தளவுலாம் பெரிசா பண்ணாரு பெரிய அளவுகளுக்கெல்லாம் வராது அவை எல்லாம் சேர்க்கக்கூடிய காலமாக செல்வங்கள் சேரக்கூடிய காலமாக நிகழப்போகிறது செல்வங்கள் சேரப்போதுங்க ஒரே வார்த்தை சொல்லணும் ரெண்டாம் இடத்தில் செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் பகவான் ஏன்னா சுக்கர பகவானோடு சேர்றார் அல்லவா நல்ல செல்வங்கள் சேரும் அல்லவா செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்த போகிறார் ஏன்னா நான்கு கூடையவர் அல்லவா ஒன்று இரண்டு மூன்று நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதியும் சேர்ந்து சேரும் பொழுது நல்ல பா கனவரவு கிடைக்கக்கூடிய காலம் அமையப் போகிறது இதுவரை இல்லாதிருந்து வந்த மகசூல் விவசாயம் ஆகட்டும் தொழிலாகட்டும் நான் ஐயா நான் பெரிய வண்டி வாகனத்தெல்லாம் வச்சுருக்கேன் எங்களுக்கு தொழிலில் பெரிய அளவு லாபமே இல்லை இந்த மாதம் நன்றை தரக்கூடிய வாழ் வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பழுதுகள் நீங்கக்கூடிய மாதமாக அமைப்பது ஐயா ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகிறீங்க ஒரு அதில் செலவு பண்ணால் கூட பத்து ரூபாய் செலவு பண்ணால் கூட அந்த தன்னம்பிக்கையிலேருந்து வெளியே வரப்போகிறோம் இந்த வண்டி வாகனத்தால் நம்மளை தொந்தரவு நிறைய அனுப்பிச்சிட்டோமோ டேக்ஸி கட்டிட்டோம் இதெல்லாம் வித்து இல்லாமல் அந்த எண்ணத்தெல்லாம் போவாதீங்க நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல போகிறார் நம்மளை அதால் நம்மளுக்கு வளவரவு கெ தனவரவு கிடைக்கக்கூடிய காலமாக அமையப்போகிறது நல்ல உற்பத்தி திறனை உருவாக்கக்கூடிய காலமாக அமையப்போதையா மகர ராசிக்கார் விவசாயம் பண்ணாலும் சரி வண்டி வாகனங்களை வைத்துக்கொண்டு ஆராய்தலும் இந்த மண் பொன் என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த க்ரெஷரில் நடத்துகிறவங்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் அந்த மலைகளை உடைக்கும் தன்மை அந்த மண்ணை விற்கிறவங்களுக்கு அதெல்லாம் விற்கிறவங்களுக்கு அதனால் அனைவருக்கும் கட்டிட வேலை செய்யக்கூடிய நபர்களாகட்டும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு செய்கிறவங்களுக்காகட்டும் இந்த மாதம் பெரிய முன்னேற்றத்தை தரும் ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அதாவது எபி கடின உழைப்பை கொடுத்து வாழக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் பெரிய முன்னேற்றத்தையும் பெரிய தனவரவை கொடுக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் காணுங்க பயப்படுற விஷயமே இல்லை தொந்தரவுகள் விலகக்கூடிய காலமாக அமையும் தொந்தரவும் விலகும் மனதளவில் ஏற்பட்ட துன்பங்களும் துயரங்களும் நீங்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைய தான் போது வீண் விதண்டாவாதெல்லாம் பேசவே தேவையில்லை ரொம்ப நாளாக குழப்பின்னு இருந்தோம் அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வந்துடும் சரி விடுங்க பார்த்துக்கலாம் பிரச்சனை எப்போ மூட்டின்னு வருதோ வந்துட்டோம் உபாதிகள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடெல்லாம் இனிமேல் நீங்களோ பிரச்சனையிலேருந்து வெளியே வரப்போகிறோம் சுவாமி நீடித்து இருந்த வந்த இந்த சொத்து பிரச்சனை என்று சொல்கிறோமே இல்லையா அந்த சொத்து பிரச்சினையை தீர்க்கக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது மாதமே நம்மளுக்கு அந்த சொத்து பிரச்சனை கூப்பிட்டு பேசுவாங்க ரொம்ப நாளாக என்னங்க கோர்ட்டில் கூட எங்களுக்கு சரியான ஒரு தீர்ப்பு கிடைக்கல இந்த மாதம் அது அவ்வாறு அமையக்கூடிய காலமாக அமைப்பு மகர ராசிகார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் தொந்தரவு விலகக்கூடிய காலம் இல்லை ஃப்ரீ மைண்டோடு இருக்க போகிறீங்க சுவாமி ஏன்னா மூன்றுக்கும் நான்குக்கும் உடையும் என்று சொல்லக்கூடிய குரு பகவானே ஐந்தாம் இடம் நாலாம் இடத்துல இருந்து வெளிவரப் போகிறார் அவர் வெளிவரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாயிடுச்சு அந்த சுகம் கிடைக்கக்கூடிய காலம் வருது சாமி ஒன்றும் பிரச்சனை பட தேவையில்லை இந்த காலம் நெருங்கி வந்து கொண்டே இருக்குது சுவாமி நம்மளுக்கும் ஒரு முன்னேற்ற பாதை மகர ராசிக்காரங்க இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் தான் இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் கிடையாது தயவு செய்து இதை புரிஞ்சுங்க அடுத்து வரக்கூடிய காலத்தை வச்சு தான் நாங்களும் ஃபாலோ பண்ணி இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களை சொல்லிகிட்ருக்கோம் ஏன்னா ஏழரட்சணை காலத்தில் எல்லாரும் பட வேண்டிய பாக்கியத்து என்னங்க எல்லாமே நடந்து முடிஞ்சுங்க உயிர் மட்டும் தான் உள்ளது உள்ளம் மட்டும்தான் எதை வச்சு தான் நாங்கள் பிழைக்கிறதுனே தெரியல அப்படின்ற ஒரு கொள்கைக்கு வரோம் பிரச்சனைலேருந்து வரப்போகிறோங்க வெளியே வரப்போகிறோம் இதுவரை இல்லாதிருந்து வந்த தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம் சுய தொழில் சுய தொழில் செஞ்சிட்டு அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரும் சாமி கண்டிப்பாக சொல்கிறேன் வெளியூர் தொடர்பு வெளிநாடு தொடர்புலாம் நம்மளுக்கு கிடைக்க தான் போகுது கம்யூனிகேஷன் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரதான் போகுது சாமி மகர ராசிக்காரங்க இதுவரை இல்லாத வந்த பிரச்சனைகள்லேருந்து இருந்து வெளியே வரதான் போகிறாங்க சரிங்க இது ஒரு தீர்வு கொடுத்துட்டு தான் போகணும் நாம எத்தனை நாளாக தான் போராடிக்கிட்டு அதுக்கு தீர்வு நம்ம கிடைச்சிட்டு சண்டையாகட்டும் பிரச்சனைகள் ஆகட்டும் எதுவான கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் வரை முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்துடணும் அந்த காலம் இனிதே ஒரு ஒரு காலம் நம்மளுக்கு நிகழப்போது சார் பிரிவினை என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெந்துடுவோம் வெளியே வந்துடும் நிம்மதியாகும் டைவர்ஸ் கூட ரொம்ப நாளாக கொடுக்காமல் இருந்தால் அந்த டைவர்ஸ் கூட இனிமேல் கிடச்சிடுவையா அவரவர் வாழ்க்கை சுதந்திரமாக வாழணும் சுவாமி அப்படின்ட்டு நினைக்கிறேன் பார்த்தீங்கன்னா அந்த பிரிவினை கூட நம்மளுக்கு கிடைக்கும் பிரச்சனைகள் இருந்து நாம் வரதான் போகிறோம் இந்த மாதம் சுய தொழில் வேலைவாய்ப்பாகட்டும் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க டிரைவர்ஸ் எல்லாருமே மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த அனைவருக்கும் மகர ராசிக்கார்தான் தன்னலமற்ற சேவை செய்கிறவங்கன்னா அவங்கள தவிர வேறு யாருமே கிடையாது குடும்பத்துக்காக அயராது உழைக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க ஐயா குடும்பம்னா நீங்கள் அவளை போய் போய் கேட்டு தெரிஞ்சுங்க எப்படி வாழ்க்கையை வாழலாம் என்றால் அந்த மகர ராசிக்காரங்களை கூப்பிட்டிங்கன்னா தெரிஞ்சிடும் எந்த சூழ்நிலையும் வாழ்ந்துக்குவாங்க அவங்க பரவாயில்ல நீங்கள் தண்ணீர் குடித்தாலும் குடிப்பார்கள் காபி கொடுத்தாலும் குடிப்பாங்க உணவு கொடுத்தாலும் நல்ல விதமான உணவு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க உடம்புல இருக்கிற காயத்தை எந்த காரணம் கொண்டு அவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க அவங்க ஸ்டெடி மைண்ட் அவங்களுக்கு இறைவன் நாளைக்கு நம்மளுக்கு அருள் பாலிப்பார் என்ற தன்னம்பிக்கையோடு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி வருகின்ற காலங்கள் அனைத்தும் நம்மளுக்கு நன்மை நடைபெறதும் போதும் நடைபெற போது பயப்படுற விஷயமுமே கிடையாது எல்லாமே தாண்டிட்டோம் அந்த வேறு விஷயம் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட ஒர்க் செய்கிறவங்களுக்காம் பெரிய ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக வரப்போது சுவாமி பயப்பெற விஷயமெல்லாம் கிடையாது ரியல் எஸ்டேட் எஸ்டேட்டாக கட்டிட வேலை செய்யக்கூடிய நபர்களாகவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு செய்கிறவங்க பெரிய பெரிய தொழில் அதிபர்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய பாதை வகுக்கின்ற காலமாக அமைகின்றது பெரிய அரசியல் தொடர்பு உலக அதாவது அதான் பட்டற்ற வாழ்க்கை என்று தன்னலமற்ற சேவை என்று சொல்லும் அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு மகர ராசிக்காரர் இது ஒரு பெரிய முன்னேற்ற பாதை அவங்களை இதுவரைக்கும் போஸ்டிங்கே எனக்கு கொடுக்கல அப்படின்னா அவங்கள வந்து இட்டுமே போஸ்டிங் கண்டிப்பாக கொடுத்து ஒரு பெரிய பதவி கொடுக்கக்கூடிய காலமாக வருகின்றது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபடவும் ஸ்ரீமன் நாராயணனை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் நீக்கி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்